டேய், விட்டத்துக்கு கிட்டத்தை பிடிக்கிறாத, உட்கார்றா உட்கார்றா. உட்கார்ந்ததே ஓ அவசரத்துக்கு இருக்கானா? இதுதான் வீடு, உள்ள வெளியே சுண்ணாம்பு அடிக்க என்ன கேக்குற?
பணம் தான்.
பின்ன நான் அரிசி பருப்பு மிளகா தனியாவா தரேன்னு? இந்த லவுட்டு தானே வேண்டாங்கிறது.
சரி சார், உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம்.
சும்மா அடிக்கிறேங்கிறியா?
இல்ல சார், ஒரு 500 ரூபா கொடுங்க.
என்னது?
500.
500? அடே அப்பா, என்ன இவ்வளவு அதிகமா சொல்றாரு?
ஏன் சார், இது யார் சார்?
என் தங்கமான தங்கச்சி.
ஓ, ஏமா 500 ரூபா கூலியாமா?
டேய், லேடிஸ் கிட்ட என்ன மேன் பேச்சு? ஜென்ஸ் என்கிட்ட பேசு.
சார், இது ஒண்ணும் வெத்தலைக்கு பின்னாடி தடவுற சுண்ணாம்பு இல்ல சார். ஒரு வீட்டுக்கே சுண்ணாம்பு அடிக்கணும். நானும் 4-5 பேருக்கு சோறு போடணும்.
ஒரு ஆள் தானே ஐயா இருக்கான்.
டேய் எந்திரா, பாத்தீங்களா 4-5 பேர் மாதிரியா இருக்கான்.
ஆமா, இவனையே நீ கூடவே கூட்டிட்டு திரியிற.
ஏனியே சமத்துட்டு வர முடியாதுங்க. அதுக்கு பதிலா இவன் மேல ஏறி அடிச்சிருவேன்.
நீ எவன் மேல வேணாலும் ஏறி அடி. இங்க பாரு, நாளைக்கு நீயே ஒரு தப்ப பண்ணிட்டு ஜெயிலுக்கு வரலாம். அங்க நான் தான் வார்டன். ஏதோ சுண்ணாம்பு அடிச்சங்கிற பாவத்துக்காக உன்னை நான் அடிக்காம விடலாம். நல்லா யோசனை பண்ணிட்டு கேளு.
ஏன் சார், இனிமே நான் பண்ண போற தப்புக்கு ஜெயிலுக்கு வந்துருவேன்னு சொல்லி கூலியை குறைக்க பாக்குறீங்க. அது நம்மள்ட்ட நடக்காது இல்லடா.
சொல்றத கேளுப்பா.
நான் யார்ட்டையும் சண்டைக்கு போக மாட்டேன் சார். நான் எப்படி சார் ஜெயிலுக்கு வருவேன்?
சவால் விடாத, விதி உன்னை விடாது. வீணா ஒரு வார்டனை பகச்சுக்காத.
இதை சொல்லி கூலியை குறைக்க பாக்குறீங்க. உங்களை மாதிரி வார்டன் போலீஸுக்கு நான் கூலியை குறைக்க மாட்டேன்.
இங்க பாரியா, ஒரு 200 வாங்கிட்டு அடிங்க ஐயா.
200 அடிக்கிறதுலாம் சாராய கடையில, இங்க அடிக்கிறதுனா 500 குறையாது.
இங்க நான் அடிச்சேன்னா 1000, வெளியில கூட்டிட்டு போய் அடிச்சேன்னா 2000. போயிரு போடா.
1 2 3 4 5 6, இதுக்கு மேல கம்பியிலேயே.
என்னடா சுண்ணாம்பு, நான் சொன்னபடியே உள்ள வந்துட்டியா? என்ன சொன்ன? நான் எந்த சண்டைக்கு போக மாட்டேன், நான் எதுக்கு ஜெயிலுக்கு வரேன்னு சொன்னியே, இப்ப எப்படிடா வந்த?
சார், நான் நிரபராதி சார். 1000 குற்றவாளியை தண்டிக்கலாம், ஒரு நிரபராதி தண்டிக்க கூடாதுன்னு அண்ணா சொல்லியிருக்காரு சார்.
அண்ணன் சொன்னாலும் சரி, தம்பி சொன்னாலும் சரி, விதி விடாதடா. அன்னைக்கு என்ன சொன்ன? வெத்தலைக்கு பின்னால் தடவை ஒரு சுண்ணாம்பு இல்ல, வீட்டுக்கே அடிக்கிற சுண்ணாம்பு நீயே. இந்த ஜெயிலுக்கே நான் தான் வார்டன். என்ன செஞ்சுட்டு வந்த?
நான் ஒண்ணுமே செய்யல சார்.
ஒண்ணுமே பண்ணாதவங்களை உள்ள கொண்டு வர மாட்டாங்களே.
2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அப்படி வா.
நான் போய் விலக்கி விட்டேன். ஏன்டா விலக்கி விட்டான்னு ஒருத்தன் என்ன அரைஞ்சான். பதிலுக்கு நான் அவனை அரைஞ்சேன். அவன் அறைய நான் அறைய, அவன் அறைய நான் அறைய, அவன் அறைய.
நிறுத்துறா. பெரிய கேபி சுந்தராம்பா, வெந்நீர் அணிந்தது என்ன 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 என்ன, வேலை பிடிச்சது என்ன என்ன என்ன. முடா சீக்கிரமா.
கடைசியில் நம்ம ஆயுதம் இல்லைங்க.
நம்ம ஆயுதமா ஓ ஆயுதம்னு சொல்றா?
சரியா இதான் இந்த சிமெண்ட் பூசுற கரண்டி இல்லைங்க, அதை எடுத்து கோவத்துல மண்டைய வெட்டி புட்டாங்க, ஜெயிலுக்குள்ள போட்டாங்க.
அதான் என்ன? நான் சொல்லல எப்படி நீ உள்ள வருவேன்னு. டேய், நம்ம நாட்டுல எப்பவும் எந்த சூழ்நிலையும் யாருக்கும் வரும். நம்ம தான் ஜெயிச்சிட்டோம்னு ஒரே அடியா கும்மாளம் போடக்கூடாது. அடுத்த நிமிஷமே தோத்துருவீங்க. இப்போ உன்னை நான் தான் வேலை வாங்கணும். என் கஸ்டடியில தான் வந்து மாட்டிருக்கிறேன். நான் என்னப்பா பண்றது? உன்னை அடிக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா அமைப்பு என்கிட்ட தான் நீ அடிபட்டு சாகணும்னு விதி இருக்க.
சார், நீங்க அடிக்கிறத பத்தி கூட கவலைப்படல சார். இங்க இருந்து பார்த்தா நீங்க ஜெயிலுக்குள்ள இருக்க மாதிரி தெரியும் சார்.
தத்துவம் இந்த லொள்ளு தானே வேண்டாங்கிறது. உள்ள உன் கூட செல்லுல 4 கைதிகளை போட்டிருக்கிறேன்னு, அவங்க எல்லாம் யார் தெரியுமா? தலைக்கு 10 10 கொலை பண்ணவனுங்க, பெண்ட நிமித்துருவானுங்க.
சார் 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 தள்ளா சார்.
பின்ன தள்ளாம உன்னை தேர்ல வச்சு எடுத்துட்டு வருவாங்க. அந்த பாத்தியா பெரிய ஜெயிலு, அது என்ன கலர்ல இருக்கு?
ஆமா, சிவப்பு கலரு.
அதை எல்லாத்தையும் சுரண்டி விட்டு வெள்ளையடி.
நான் ஒருத்தனா?
நீ ஒரே ஆளு தாண்டா என் வீட்டுக்கு வெள்ளையடிக்க 500 ரூபாய் கேட்ட. அது போலீஸ்காரனா இருந்தாலும் சரி, ஜெயில் வார்டனா இருந்தாலும் சரி, ரேட்டை குறைக்க மாட்டேன்னு சொன்னல. நீ ஒரே ஆளு தான் ரேட்டே இல்லாம ஏறி அடி.
சார், இது உங்க ஆர்டரா கவர்மெண்ட் ஆர்டரா?
அடிங்க அடிங்க அடிங்க.
சார் சார் அடிபடுது சார்.
உங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் வந்து சொன்னா தான் கேட்பீங்களா? நாங்க தான் கவர்மெண்ட், கவர்மெண்ட் தான் நாங்க. இங்க பாருடா, இவ்வளவு பெரிய கட்டடத்துக்கு வெள்ளை அடிச்சுட்டு நீ இறங்கும் போது உனக்கு வயசு 90 ஆகிடும். கட்டடமும் வெள்ளையாகிடும், உன் தலையும் வெள்ளையாகிடும். மூஞ்சி மட்டும் வெள்ளை ஆகவே ஆகாது. அது உன் பிறப்பு.
சார், தண்டனை நிறைய இருக்கு, கொஞ்சம் குறைங்க சார்.
எப்படிங்க?
குறைங்க சார். சார் இப்படியா சார்?
பின்ன தண்டனை என்ன பெரிய சவுக்கு மரமா பாதியா வெட்டி குறைக்க? போடா, போய் கடப்பாரி வாங்க.
அடியா சார்.
குடா அவங்கிட்ட உனக்கு லீவ் போடா. தோன்றா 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 மகனே தோன்று.
ஏய் சார்.